முத்துவை கொல்ல பார்த்த ஒரு பொண்ணுக்கு எப்படி தண்டனை கிடைக்கணும்னு நீங்க நினைக்கிறீங்க? போலீஸ் மூலமா, இல்ல கோர்ட்டா, இல்ல வாழ்க்கையை வந்து திருப்பி அடிக்கணுமா? ரோஹிணிக்கு லைஃபோட ஹார்டஸ்ட் சாப்டரா வந்து ஒரு சம்பவம் நடந்திருக்கு. அண்ணாமலை வீட்டுக்குள்ள நுழைஞ்ச சூழ்ச்சி, பணம் திருட்டு போய், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா முத்துவோட கார் உயர வந்து கட் பண்ணி கொலை பண்ண முயற்சி பண்ணனது. இது தப்பா இல்ல தப்பு இல்லையா? இந்த உண்மை வந்து தெரிஞ்ச உடனே மீனாவோட ஃப்ரெண்ட்ஸ் வந்து அமைதியாக வந்து இருக்கல. ஸ்கூல் கேட்ல இருந்து கார் ஷெட் வரைக்குமே ரோஹிணியோட வாழ்க்கை பார்த்தீங்கன்னா ரோட்ல இழுத்துடுச்சுன்னு தான் சொல்லணும். அவ அழுதா, அடி வாங்கினா, ஆனா அவ மேல கொஞ்சம் கூட வந்து யாருக்குமே வந்து சிம்பத்தி வரல. ஏன்னா அவ கண்ணீருக்கு முன்னாடி ஒரு உயிர் வந்து ஆல்மோஸ்ட் வந்து போயிருக்கிற சமமா வந்து இருக்கு. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா மனோஜ், நீ என் தம்பி வந்து கொலை பண்ண பார்த்திருக்க சொன்னா இந்த ஒரு டைலாக்கே பார்த்தீங்கன்னா ரோஹிணியோட கனவும் கண்ட்ரோலும் சாப்டரும் எல்லாமே வந்து கொலாப்ஸ் ஆயிடுச்சு. அண்ணாமலையோட கோவம் பார்த்தீங்கன்னா ஓவரா இருக்கு. விஜயா சொன்ன அந்த ஒரு லைன் பார்த்தீங்கன்னா வேற லெவல் இருந்துச்சு. எனக்கும் தெரிஞ்சிருந்தா நானும் சேர்ந்து அடிச்சிருப்பேன் அப்படின்றது. இப்போ கேள்வி இதுதான், ரோஹிணிக்கு கிடைச்சது வந்து சரியான தண்டனையா, இல்ல சட்டத்தை வந்து கையில் எடுத்தது பழி வாங்கலா? மக்கு மீனா வந்து இன்னும் அமைதியா இருக்கணுமா, இல்ல இனிமையா வந்து அவ மாறணுமா? உங்க பதில் தான் இந்த கதையோட உண்மையான எண்டிங்கா இருக்க போகுது. கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த எபிசோட் வந்து உங்க மனசுல வந்து என்ன பண்ணுச்சு அப்படின்றது. நாளைக்கு எபிசோட்ல நம்ம யாருமே எக்ஸ்பெக்ட் பண்ணாத ஒரு ட்விஸ்ட் ஒன்று காத்திருக்குது. டீடைல்டு வீடியோ லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருங்க. அந்த வீடியோவை மிஸ் பண்ணாம பாருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Arabian Aani சேனலை மறக்காம Subscribe பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க.